எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பத்தி நம்ம இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். அதாவது புது வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தெளிவாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராகு கேதுக்கு பெரிய மாற்றம் இல்லை. டிசம்பர் மாதம் தான் ராகு கேது பயிற்சி. ஸோ பெருசாக ஒரு சேஞ்சஸ் கிடையாது. அதே மாதிரி சனியும் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அமைப்புல ராசிக்கு நான்காம் இடத்துல இருப்பாருங்க. சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தான். அதாவது மே மாதம் வரைக்கும் குரு ராசிநாதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருப்பாருங்க. அதன் பிறகு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். சரிங்களா? ஸோ இதுதான் ஜூன் மாசத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு குரு வந்து உச்ச பலத்தை பெறுவார். இப்போ இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தனுசு மூலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படின்னா கேதுனுடைய நிலையில பெரிதளவுக்கு மாற்றங்கள் இல்லை. பாக்கியத்துலதான் கேது இருப்பார் ஒன்பதாம் இடத்துல. அப்போ கேது ஒன்பதாம் இடத்துலையும் ராசிய சனியும் குருவும் சேர்ந்து தொடர்பு கொண்டதுனால ஆன்மீக பயணங்கள் சார்ந்த விஷயத்துல ஈடுபாடுகளை சற்று மிகைப்படுத்தி கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பகுதி. சரிங்களா? மேலும் பயணங்கள் சற்று அதிகமாக இருக்கும். கோவில் வழிபாடுகள், இறை வழிபாடுகள், புனித யாத்திரைகள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கோவில் காரியங்கள், தடைப்பட்ட கோவில் வழிபாடுகள், ரொம்ப நாளா செலுத்த முடியாத நேர்த்தி கடன்கள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகத்துக்குள்ள சில முக்கியமான சில அனுபவங்கள் கிடைக்கிறது. ஸோ இது மாதிரி கோவில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களை அதிகமாக நீங்க ஈடுபடுத்திக் கொள்வீங்க அடுத்த ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, குருபலம் வந்து அடுத்த வருஷம் முழுக்கவே இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? திருமண வயதுல இருக்கக்கூடிய தனுசு மூலத்துல பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் திருமண தடை ஏற்பட்டு இன்னும் திருமணம் ஆகாம ஒரு முப்பத்தைந்து வயதை கடந்தும் இன்னும் திருமணம் ஆகாதவர்கள் கூட இந்த காலகட்டங்கள் திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். நல்ல ஒரு வரனை அமைத்து கொடுக்கும். சரிங்களா? குருபலம் வருது. சரிங்களா? ஏன்னா முதல் பகுதியில ஏழாம் இடத்துல குரு இருப்பார். இரண்டாவது பகுதியில எட்டாம் இடத்துல மறைந்து உச்சம் பெற்றாலும் கூட ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பார். அப்ப கண்டிப்பா குடும்பம் சார்ந்த விஷயங்களை முன்னேற்றத்தை கொடுப்பார். அதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தையும் குடும்பாதிபதினு சொல்லப்படக்கூடிய சனியையும் குரு தொடர்பு கொள்வார். சரிங்களா? அப்ப குரு பார்வைக்குள்ள சனியும் வந்துருவார். ஸோ அப்படி இருக்கும்போது உறுதியாக குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை குரு பகவானும் சரி சனியும் சரி அமைத்து கொடுப்பாங்க. அதே போல குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ஏன்னா குடும்பஸ்தானம் நல்லா இருக்கு, குடும்பாதிபதி நல்லா இருக்குன்றனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரி செய்யும். நல்ல ஒற்றுமையும் அன்பும் பாசமும் காதலும் மிகையாகவே இருக்கும் குடும்ப வாழ்க்கையில் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம மனைவியால் கணவனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயங்களையும் இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி கணவன் அல்லது மனைவி அல்லது குடும்பம் சார்ந்த வழியில இருந்து வந்த கஷ்டங்கள் விலகும், கவலைகள் விலகும், தரித்திரம் விலகும். சரிங்களா? அதுதான் விஷயம். அது மட்டும் இல்லாம நல்ல பேச்சு திறனை வந்து கொடுக்குங்க. சரிங்களா? எந்த இடத்துல எப்படி பேசணும், எங்க எப்படி பேசினா வேலை நடக்கும் தெரிஞ்சு காய் நகர்த்தி ஜெயிச்சு காமிப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் தொடர்பு கொள்வார். சரிங்களா? எட்டாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார். கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் சார்ந்த பயணங்களை மிகைப்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வெளிநாட்டு வாழ்க்கை சிலருக்கு அமையும். யாரெல்லாம் வந்து வெளிநாட்டு வாழ்க்கைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது அங்கேயே செட்டில் ஆகிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ஒரு நிலையான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ரொம்ப நாளா வந்து இப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டா இருக்கிறவங்க கூட ஒரு அந்த ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். சரிங்களா? லைஃப்ல. அது மட்டும் இல்லாம மறைமுகமான வழியில வருமானத்தையும் இந்த காலகட்டங்கள் மிகைப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? எதிர்பாராத வகையில வருமானம் தனம் கிடைக்கும். மறைமுகமான வழியில வருமானம் கிடைக்கும். இந்த ஷேர் ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாம பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, நான்காம் இடத்துல சனி இருக்கிறது சிறப்பு தான். சரிங்களா? இந்த சனி என்ன பண்ணுவார்னா படிப்புல திறமையை மிகைப்படுத்துவார், ஆர்வத்தை மிகைப்படுத்துவார். ஏன்னா குரு பார்வையில சனி இருக்கிறதுனால பலன்கள் அப்படியே உல்டாவா இருக்கும். தனித்த சனி நாள்ல இருக்கிறதுக்கும் குரு பார்வையில இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. சரிங்களா? அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படிப்புல ஈடுபாடை மிகைப்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? நல்ல ஆர்வங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு முன்னிலையான ஒரு தன்மையை கொடுக்கும். அகல ஓடுறதை விட ஆழ ஒண்ணுன்ற ஒரு எண்ணம் வந்து மிகையாகவே இருக்கும். எட்டாம் இடத்துல குரு உச்சமா இருப்பார்ல, அப்ப அறிவு ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இங்க மிகையாகவே கொட்டி கிடக்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களுக்கு தானாகவே வழங்கப்படும், இந்த உலகம் கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸ் அதிகமாக பயன்படுத்துறது சிறப்பாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் இது போன்ற எந்த காரியமாக இருந்தாலும் செகண்ட் ஹேண்ட்ல வந்து யூஸ் பண்ணிக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குறிப்பாக துறை ரீதியாக வேலை ரீதியாக இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அடுத்த ஆண்டு உங்களுக்கு ஒரு முழுமையான நிறைவான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒண்ணு, பத்தாம் இடத்தை சனி தொடர்பு கொள்வார். சரிங்களா? பத்தாம் இடத்தை சனி தொடர்பு கொண்டதுனால கொஞ்சம் வந்து அலைச்சலை கொடுப்பார். வேலை ரீதியாக, பணி ரீதியாக இடம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட்டு கிடைக்கும்.
அதே போல குரு பகவான் வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் தொடர்பு கொள்வாருங்க. கண்டிப்பா அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வருமானம், அதாவது இப்ப இருக்கிறத விட இன்னொரு ஒரு படி வருமானம் மிகையாகவே கிடைக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்ட முதலீட்டை விட அதிகமான லாபத்தையும் கண்டிப்பா பார்ப்பீங்க. அதே மாதிரி இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப நாளா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செய்ய முடியாத காரியங்கள், உங்களுக்கு நடக்காத இயலாத அல்லது நடக்காத சில காரியங்கள் தற்போது நடக்கும். நினைச்ச விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தங்க நகைகள் போன்ற ஆடை அணிகலன்களை வாங்கி போடுவீங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு தேவையான சில காரியங்கள் கண்டிப்பாக கைகூடும் அப்படின்னே சொல்லலாம். ஓரளவுக்கு வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி குறிப்பாக ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகும். ஒன்னே ஒன்று, எட்டாம் இடத்துல குரு வந்து மறைந்து உச்சம் பெறது என்னன்னா இந்த கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். டயபெட்டிக் சம்பந்தப்பட்ட அந்த நீரிழிவு நோய் சொல்ற, சர்க்கரை நோய் சொல்ற பார்த்தீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். அப்ப முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சர்க்கரையை கம்மியாக சாப்பிடுங்க. இனிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை கம்மியாக சாப்பிடுங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க, டெய்லியும் வாக்கிங் போங்க, உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கோங்க. நிறைய கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாமிசங்கள், வேற ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்லாம் பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். அது ஒன்று தான். எட்டுல குரு இருக்கும்போது என்ன பண்ணால் இதெல்லாம் அதிகமாக சாப்பிடணுன்றத ஒரு தூண்டுவார். சரிங்களா? ஸோ இதன் மீதெல்லாம் அதிகமான ஆசைகள் வரும். ஸோ பெரும்பாலும் அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.